ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி Vinu. இது Vinu's Tak Tak channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு புதுசா வந்த அன்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் மன்னிச்சிருங்க, அடிக்கடி வீடியோ போடுன்னு தான் நினைக்கிறேன். பட் தவிர்க்க முடியாத காரணத்தால தள்ளி போயிட்டே இருக்கு. ட்ரை பண்றேன், வாரம் ஒரு வீடியோவாவது போடுறதுக்கு ட்ரை பண்றேன். பட் இன்னைக்கு மிஸ் பண்ணவே கூடாது. ஆக்சுவலாக இந்த வீடியோவை 1 or 2 days அல்லது ஒரு வீக்குக்கு முன்னாடி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கணும். பட் ரொம்ப டிலேவாக கொடுக்கறதுக்கு நன்றி. எத்தனை பேருக்கு போய் சேருதுன்னு எனக்கு தெரியாது. பட் கண்டிப்பா யூனிவர்ஸ் நினைச்சா இதை நீங்க கேட்கணும்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா கேட்பீங்க. அப்படி ஒரு ப்ரேயரை வச்சுட்டு தான் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்றேன். சரி, நம்ம விஷயத்துக்கு போலாம். நாளைக்கு பௌர்ணமி, thai poosam. ஆமா, அதுல என்ன ஸ்பெஷல்? பௌர்ணமி மாசம் மாசம்தான் வருது, பூச நட்சத்திரமும் மாசம் மாசம்தான் வருது அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆமாங்க, பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் மாசம் மாசம் வந்தாலும் நாளைக்கு வர்ற பூச நட்சத்திரத்துக்கும் பௌர்ணமிக்கும் எப்பயுமே ஒரு ஸ்பெஷல் உண்டு. இந்த வருஷம் மட்டும் இல்ல, ஒவ்வொரு வருஷமும் தை மாசம் பூச நட்சத்திரம் பௌர்ணமிக்கு thai poosam நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? அது ரொம்ப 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 விசேஷமான ஒரு பூசம். அது ஏன் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா பர்சனலா என்னோட லைஃப்லேயும் ஒரு 2-4 வருஷத்துக்கு ஒரு 2 நாள் என்னால மறக்கவே முடியாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். தலைகீழா நின்னாவது அந்த விஷயத்த நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பேன். அது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு வருஷம் தவறாம விடவே மாட்டேன், வரலட்சுமி நோன்பு செய்வேன். இன்னொன்னு வந்து thai poosam. இந்த thai poosam வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு thai poosam. தைப்பூசத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், வரலட்சுமி நோன்பு மாதிரி நான் ஒரு கிட்டத்தட்ட 18-19 வருஷமா அதை நான் செய்யல. பட் இது ஒரு 6-7 வருஷமா தான் செய்யறேன். பட் இந்த வருஷத்துக்கு கூட நான் தவற விடக்கூடாது, நம்ம thai poosam எப்போ வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வமா எதிர்பார்க்கிற ஒரு நாள். ஏன்னா வரலட்சுமி நோன்பு வந்து நம்மளுக்கு நம்மளோட நல்ல வெல்த்தும் இந்த கலியுகத்துல நம்ம வாழ்றதுக்கு ஆசை அபிலாஷை எல்லாம் பூர்த்தி செஞ்சாலும் நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம என்னதான் நல்லா செஞ்ச ட்ரை பண்ணாலுமே நம்ம ஏதாவது ஒரு கர்மாவை வாங்கிட்டு வந்திருப்போம். இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு செய்வோம், நம்மளுக்கு தெரியாமையோ தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம். நம்ம சாதாரணமா பேசுற வார்த்தைகள் கூட சில சமயம் சில பேருக்கு வந்து ஹர்ட் ஆகலாம். அந்த மாதிரி நம்ம யதார்த்தமா பேசியிருப்போம். அந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கு தெரியாம கர்மா, இல்லைன்னா இந்த போன ஜென்மத்துல நம்ம பண்ணின கர்மா எல்லாமே, இந்த ஜென்மத்துல நம்ம பண்ண கர்மா எல்லாமே தீரணும். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, என்னால சமாளிக்கவே முடியல, இதுல இருந்து நான் வெளியே வரணும், என்னோட கர்மாவெல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த thai poosam ரொம்ப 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 பெஸ்டான ஒரு நாள்னு சொல்வேன். நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கான நாள். ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இந்த தை மாசம் பூச நட்சத்திரம் வந்து, பூச நட்சத்திரம் எந்த இடத்துல இருக்கும்? கடகம், கடக வீட்டுல இருக்கும். கடகத்துல வந்து சந்திரன் வந்து அவரோட ஆட்சி வீடு, அதுல உச்சமா இருக்கும் போதுதான் பௌர்ணமி வரும், பூச நட்சத்திரம் வரும். பூச நட்சத்திரம் யாருக்கு நட்சத்திரம்? சனி பகவான் நட்சத்திரம். சனி பகவான் யாரு? கர்மகாரகன். காலபுருஷ தத்துவப்படி பாத்தீங்கன்னா மகர வீட்டுக்கும் கும்ப வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. சனி பகவானை வந்து நம்ம என்னமோ சொல்றோம், அவர் நல்லா செய்ய மாட்டாரு, வந்தா இது பண்ணுவார் அது பண்ணுவார். ஆனா பாத்தீங்கன்னா அந்த இயற்கை, அந்த கடவுள் அவர் கொடுத்த ஸ்தானம் பாத்தீங்கன்னா தொழில், 10ஆம் இடமான தொழிலையும் 11ஆம் இடமான லாபத்தையும் தான். லாபஸ்தானம், நம்மளோட லாபஸ்தானம் வந்து 11ஆம் இடம், அதைத்தான் சனி பகவானுக்கே கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த சனி பகவானோட வீடான கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்ற மகர வீட்டுல சூரியன் தை மாசம் சஞ்சரிப்பாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆல்ரெடி இதுக்கு முன்னால நீங்க என்னோட வீடியோ ரெகுலரா கேட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். மேஷ வீட்டுல சூரியன் இருந்தா சித்திரை, ரிஷப வீட்டுல சூரியன் இருந்தா வைகாசி. அப்படி சூரியனை வச்சு இந்த நம்ம தமிழ் மாசத்துக்கு எந்த மாசம் பிறந்தாலும் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். மகர வீட்டுல சூரியன் இருந்தா அது வந்து தை மாசம். அந்த தை மாசம் தன்னோட பையன் வீட்டுல இருக்காரு. சூரியன் வந்து தன்னோட பையன் வீட்டுல இருக்காரு. சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது இல்லையா? ஏன்னா தனக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு ரொம்ப ஆசை ஆசையா அவர் பார்க்க வரும்போது அவர் ஒரு சில இடைஞ்சல்கள், அது பெரிய கதை, நான் இன்னொரு நாள் பொறுமையா சொல்றேன். இடைஞ்சலுக்கு உட்பட்டு அவர் ஒரு சாபம் வாங்கிடுவாரு. அதனால கோவத்துல வந்து சனி பகவான் வந்து தூக்கி எறிவார் குழந்தை சனி பகவானா. அப்பதான் அவருக்கு வந்து காலு ஊனமாயிரும் இவருக்கு சனி பகவானுக்கு. இது ஒரு பெரிய ஸ்டோரி ஆக்சுவலி. இது அப்பா பையன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, 4ஆம் இடமான தாய் ஸ்தானம், பையனோட வீட்டுல அப்பா உட்கார்ந்துருக்காரு. 10ஆம் இடம் இந்த நம்ம இந்த ஜென்மத்துல சில கர்மாவை நம்ம சுமக்கிறோம் அப்படின்னா தாய் வழி கர்மாவும் இருக்கும், தந்தை வழி கர்மாவும் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச கர்மா கூட இருக்கும். சோ அந்த கர்மால இருந்து நம்ம பித்ரு தோஷம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பித்ரு தோஷம் சாபம் எல்லாம் இருக்கு உங்களுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த தோஷம் சாபம் நீங்கிறதுக்கு thai poosam மாதிரி ஒரு பெஸ்டான நாள் வந்து கிடையவே கிடையாது. அப்படி ரொம்ப நம்ம கர்மாவை வேரோட அழிக்கிறதுக்கான வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டே. அதனால ஒரு நாள் நாளைக்கு போய் ப்ரே பண்ண உடனே எனக்கு கர்மா அப்படிலாம் யோசிக்காதீங்க. நம்ம எவ்வளவு கர்மா பண்ணிருக்கோம்னு தெரியாது இல்லையா? ஸோ ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த மாதிரி பெஸ்டான நாள்ல பண்ண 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 கண்டிப்பா நிச்சயம் நம்மளோட இந்த ப்ரேயர்ஸ்லாம் ஒரு ஸ்டோர் ஆகி நம்மளுக்கு ஒரு சின்ன நல்ல டைம் வரும்போது அது வந்து பல மடங்கு வந்து நம்மளுக்கு இது பண்ணும். சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதுக்கு தை பூசத்துக்கு வந்து நான் ஒரு பெஸ்டான ப்ரேயர் சொல்றேன். என்னன்னா, நான் கூட இது பண்றதுக்கு முன்னால எனக்கு ஒரு மந்திரம் தெரியும். எனக்கு ஒரு குரு உபதேசமா நான் பெற்ற மந்திரம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜீவ சமாதியில மட்டும்தான் சொல்லணும். வீட்லயோ கோவிலோ எங்கேயுமே சொல்லக்கூடாது. ஒரு சித்தர் ஜீவ சமாதி ஆன இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல மட்டும்தான் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அதை சான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்லோவா சொல்ற மாதிரி. அது வந்து சிந்தாமணி மகா மந்திரம்னு எனக்கு ஒரு குரு உபதேசம் பண்ணாங்க. நான் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா நான் அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்க ட்ரை பண்ணேன். ஆனா வந்துட்டு எனக்கு பெர்மிஷன் கிடைக்கல. அது சொல்றதுக்கான பெர்மிஷன் ஆக்சுவலி அந்த இடத்த எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லிட முடியாது. அதனால இந்த வருஷம் உங்களுக்கு நான் சொல்ல முடியல. மேபி நான் அடுத்த வருஷம் கண்டிப்பா பாக்குறேன். பட் ஆனா ஏதாவது ஒரு மந்திரம் உங்களுக்கு, ஏதாவது ஒரு கடவுள், உங்களுக்கு முருகரை பிடிக்குமோ முருகர், விநாயகரை பிடிக்குமோ விநாயகர், சிவன், சக்தி, எந்த சாமியை பிடிக்குமோ அவங்கள வந்து அவங்களோட மந்திரம் ஏதாவது ஒரு மந்திரத்தை வச்சுட்டு, அது கோவிலா இருக்கலாம், கசகசன்னு ரொம்ப கூட்டமா இருக்கிற கோவில்ல போய் கூட்டத்தோட இது பண்ணி செஞ்சு கஷ்டப்படாதீங்க. எங்க அமைதியா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கோ, இல்லைன்னா கோவில் பிரகாதத்துல கூட உட்காந்துட்டு முடிஞ்ச அளவு நாளைக்கு ஏதாவது ஒரு கோவில்லையோ சித்தர் ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். சித்தர் ஜீவ சமாதியில போய் ஒரு 1.5 மணி நேரம் இருக்கணும். ஏதாவது ஒரு சாண்ட் பண்ணிட்டே இருக்கணும். சாண்ட் பண்ணா நிச்சயம் நம்மளோட கர்ம வினைகள் வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது. கர்ம வினை குறையிறதுன்னு என்னன்னா, நீங்க உடனே நாளைக்கு கோடீஸ்வரர் ஆக மாட்டீங்க. நாளைக்கு நம்மளோட லைஃப்ல ஒரு பீஸ் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும், ஒரு மென்டல் நம்ம டிப்ரெஷன்ல இருந்து அதுவே என்ன கேட்டா அதுவே ஒரு பெரிய, அதுதான் பெரிய செல்வம் உலகத்திலே. நிம்மதின்றதா ஒரு பெரிய செல்வம்னே சொல்லுவோம். நம்ம நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறோம், வைக்கிறோம். ஆனா ஒரு நாள் திரும்பி பாத்தீங்கன்னா நீங்க நிம்மதியா இருந்தீங்களா, நீங்க பீஸ்ஃபுல்லா இருந்தீங்களா, நீங்க சந்தோஷமா இருந்தீங்களா, நீங்க சுதந்திரமா இருந்தீங்களா, அதுதான் மெயின். இதா அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வரும். எந்த இடத்துல நானா சுயமா செயல்பட்டிருக்கனா, என்னோட சுதந்திரமா இருந்திருக்கனா, நம்ம நிறைய காசு சம்பாதிக்கிறோம், நம்மளோட நாலேஜை கெயின் பண்றோன்ற ஒரு இந்த போராட்டத்துல என்ன பண்றோம், நம்மளோட இன்னசென்ஸை நம்ம இழக்கிறோம், இன்னர் சைல்டை இழக்கிறோம், சுதந்திரத்தை இழக்கிறோம். அதனால ப்ரே பண்ணுங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க, சம்பாதிங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா இந்த வாழ்க்கைய இந்த நொடி சந்தோஷமா வாழ கத்துக்கோங்க. மத்தவங்களுக்கு கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் மதிக்கவும் கத்துக்கலாம். சரியா? நிறைய பேசுறேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, சரி ஓகே, thaipoosam த்துக்கு வந்து பர்டிகுலரா முருகரை வந்து ஏன் கும்பிடுறோம் அப்படின்னு அதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் மட்டும் கொடுத்துறேன். இது நிறைய பேருக்கு புரியுமா என்னன்னு தெரியல. நான் நிறைய ஜாதகம் ஜோசியன்ற மாதிரி போனா அது தெரியல, பட் அது சொல்றது என் கடமை. இன்னைக்கு நேரத்துல கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் நாலேஜ் வர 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 அதுக்கு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். பாத்தீங்கன்னா இப்போ நான் காலபுருஷ தத்துவப்படி நாலாவது இடம் தான் வந்து நம்ம வண்டி வாகனம் சொத்து சுகம் தாய் ஸ்தானம் எல்லாமே 4ன்னு தான் சொல்லுவோம். நாலாவது இடம். அந்த இடம் யாருக்கான இடம்? சந்திரனுக்கான இடம். சந்திரன் அந்த இடத்துல ஆட்சியா இருப்பார். அவர் வீடு இல்லையா, சொந்த வீட்டுல இருக்கிற கிரகங்கள் எல்லாம் அவங்க சொந்த வீட்டுல அவங்களும் ஆட்சியா இருப்பாங்க. இப்போ ஒரு பாவத்தை ஒருத்தவங்களுக்கு பாக்குறோம், ஒரு ஜாதகத்தை பாக்குறோம்னா ஜாதக ஜோசியம் பாக்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் அந்த பாவகத்துல எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கு, அது எந்த நட்சத்திர கால் வாங்கியிருக்கு. இதெல்லாம் தவிர்த்து இன்னொரு விஷயம் நம்ம பார்ப்பாங்க, ரொம்ப மெயினா பார்ப்பாங்க. என்னன்னா நேச்சுரலா அந்த வீட்டுல எந்த கிரகம் ஆட்சியாகும், எந்த கிரகம் நீச்சமாகும், அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 11 இடமான கும்பத்துல வந்து எந்த கிரகம் உச்சமும் கிடையாது, எந்த கிரகமும் நீச்சமும் கிடையாது. கடவுள் அப்படி ஒரு இதை வந்து சனி பகவான் கொடுத்திருப்பாரு. அவர் வீட்டுல அவர் மட்டும்தான் ஆட்சி, வேற யாரு. அதே மாதிரி தனுசுக்கும் வந்து பாத்தீங்கன்னா குரு, தனுசுக்கும் குரு மட்டும் தான் ஆட்சி ஆகும். அந்த இடத்துல நீச்சம் எதுவும் இருக்குமா? நீச்சம் உச்சம் டக்குன்னு வரல, ஓகேங்களா. அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா, அது அந்த இடம் பாத்தீங்கன்னா கடக வீட்டுல, நாலாம் இடமான கடக வீட்டுல செவ்வாய் நீச்சம், அங்க குரு உச்சம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னால thaipoosam த்துக்கு வந்து நம்ம மலேசியாஸ்ல வந்து நிறைய ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ், அவங்க என்னோட கஸ்டமரை தாண்டி இப்போ ரொம்ப க்ளோஸா ஃபேமிலியில ஒரு மெம்பர்ன்ற மாதிரி ரொம்ப ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அவங்க வந்து எனக்கு ட்ரெஸ் இது பண்ணும்போது ஒரு எல்லோ அனுப்பியிருந்தாங்க. நான் சொன்னேன், எங்க ஊர்ல மாரியம்மா கோவிலுக்கு வந்து போகும்போது இந்த மாதிரி கூழ் ஊத்துறது பொங்க வைக்கிறது மாதிரி தான் நாங்க அந்த மஞ்சள் சொல்லியிருந்தா நான் கரெக்டா கேட்ச் பண்ணிப்பேன். ஏன்னா அவங்களும் இந்த மஞ்சள் அந்த மஞ்சள்ன்றாங்க, நானும் அனுப்புறேன், இதுல சிஸ்டர் சிஸ்டர்ன்றேன். அப்புறம் ஃபைனலா ஒரு ஏதோ ஒரு இதுல இருந்து ஒரு எல்லோ அனுப்புனாங்க. அப்புறம் சொன்னேன். அப்போ அந்த பொண்ணு, அப்படியாக்கா இதுவும் வந்து ஒரு கோவில் பர்பஸ்க்கு தான். அப்புறம் கோவில் பர்பஸா அப்படின்னு சொன்னோடனே நான் ஐயோ சாமி சார் நான் சாரி மன்னிச்சுக்கோமா எதுக்குன்னு கேட்கும்போது, thaipoosam த்துக்கு நாங்க பால் குடம் வருஷம் வருஷம் எடுப்போம், அதுக்கு thaipoosam த்துக்கு பால் குடத்துக்கு ஏன் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறீங்க? ஆமாக்கா, இங்க எல்லாருமே நாங்க thaipoosam த்துக்கு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு தான் முருகருக்கு பால் குடம் எடுப்போம், பத்திக்கு அங்க 10 மலை இருக்கு இல்லையா முருகர் கோயில், அங்க போவோம் அப்படின்னாங்க. அப்படியா அப்படின்னு அப்போ எனக்கு அது பெருசா தெரியல, ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் அப்ப அதுல இருந்து ஓரளவு thaipoosam னாலே yellow colour sarees, yellow colour dresses நிறைய சேல் ஆகும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா நம்ம அஸ்ட்ராலஜி இதெல்லாம் பத்தி தெரியும் போது, இந்த நீச்சம் உச்சம்லாம் தெரியும் போது பாத்தீங்கன்னா, இந்த கடக வீட்டுல செவ்வாய் நீச்சம், செவ்வாய்க்கான அதிபதி யாரு? முருகர். யாரு உச்சம்? குரு. குரு யாரு? மஞ்சள் கலர் ட்ரெஸ். அந்த குரு வந்து மஞ்சளுக்கு உகந்தர் வந்து குரு, மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்க. என்ன கொண்டு போறாங்க? பால் கொண்டு போறாங்க. பாலுக்கு அதிபதி யாரு? சந்திரன். அந்த வீட்டை சந்திரனோட வீட்டு. Wow super. முன்னால நம்ம முன்னோர்கள் வந்து இந்த விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வச்சாங்கன்னா அதுல எந்த அவங்க பின்னால அவ்வளோ அர்த்தம் இருக்கும். அதை நம்ம புரியறதுக்கே பல நாள் ஆயிருது. ஈவன் அங்க மட்டும் இல்ல, நம்ம இங்க திருச்செந்தூர்ல பால் குடம் எடுக்கிறவங்க கூட மஞ்சள் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க மேக்சிமம். எங்க மாமியார் சொன்னாங்க, மேக்சிமம் மஞ்சள் ட்ரெஸ் தான் போட்டு, இங்கேயும் அப்படிதாம்மா. அதுவும் வெள்ளை பால்லாம் கொண்டு போக மாட்டாங்க, பால்ல லைட்டா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு அப்படிதான் கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓ அப்படியா, எனக்கு இதெல்லாம் தெரியும் போதுதான் அப்பதான் ஒரு ஜாதகத்துல ஒரு பரிகாரம்னு ஒண்ணு சொல்றாங்கன்னா அது எவ்வளவு இதுவா சொல்றாங்க. இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, thaipoosam த்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பியூட்டி என்னன்னா, பூச நட்சத்திரம் அங்க சனி பகவான் வந்துடுறாரு, சந்திரன் வந்துடுறாரு, குரு வந்துடுறாரு, செவ்வாய் வந்துடுறாரு. ஆனா கடகத்துல நீச்சமான செவ்வாய்க்கு எந்த வீட்டுல மகரம் இப்போ உட்காந்துருக்காருல, இப்போ இந்த மாசம் மகர மாசம், இது மகர வீட்டுல செவ்வாய் உச்சமாகுவார். அங்க நீச்சமா இருக்கிற செவ்வாய் இங்க உச்சமாகுவார். சோ நம்மளுக்கு நல்ல சொத்து பத்து சேரல, நல்ல வண்டி வாகனம் சேரணும், ஹஸ்பண்ட் பொண்ணுங்களா இருந்தா நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கணும், பசங்களா இருந்தா நல்ல நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை, ஆயுள், ஆரோக்கியம் அதெல்லாம் நல்லா வேணும், எனக்கு நல்ல ஒரு லைஃப் எனக்கு வேணும், அந்த மாதிரி நம்ம ஒரு நல்ல பொசிஷன் எனக்கு வேணும், ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும், அந்த மாதிரி இருக்கிற ஜென்ஸ் எல்லாமே முக்கால்வாசி எல்லாமே இந்த நாள்ல thai poosam அன்னைக்கு வழிபடுற பட்சத்துல நிச்சயம் பெரிய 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 பலன் கிடைக்கும். அவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ அதிசயங்கள் வந்து இந்த நாள்ல மறைஞ்சிருக்கு. இந்த வருஷம் மட்டும் இல்ல, இது எத்தனையோ எத்தனையோ வருஷம் கழிச்சு வருது, அத்தனை அது கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் வருஷ வருஷம் thai poosam வந்து அவ்வளோ விசேஷமான எட்டாம் நட்சத்திரம் வேற, அஷ்ட நட்சத்திரம், அந்த எட்டாம் நட்சத்திரம் வர பூச நட்சத்திரம் வந்து ரொம்ப விசேஷமான சனி பகவான் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த நாளை தவற விடாதீங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு கோயில்ல கிடைச்சா மினிமம் முடிஞ்சிச்சுன்னா 1 hour அங்க இருந்து சாமி கும்பிட்டு செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்சிச்சுன்னா 1.5 மணி நேரம் சித்தர் ஜீவ சமாதி இருந்துச்சுன்னா ரொம்ப விசேஷம். ரொம்ப ரொம்ப அங்க எந்த சித்தர் ஜீவ சமாதியா இருந்தாலும் அவங்களோட பவர் அங்க இருக்கும் கண்டிப்பா. அந்த ஒவ்வொரு thai poosam அன்னைக்கும் கண்டிப்பா ஒரு மடங்கு பவர் இருக்குன்னா அங்க 100 1000 மடங்குன்னா பாருங்க. அந்த எனர்ஜிக்குள்ள நம்ம போகும்போது நம்மளோட ஆறா சக்கராஸ் எல்லாமே அவ்வளவு கிளென்ஸ் ஆகும், அவ்வளவு நல்லா ஆகும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் எப்பயுமே, ஒரு கர்மா நம்மள ஈஸியா அஃபெக்ட் பண்ணுது. சும்மா இந்த இப்பெல்லாம் நிறைய சொல்றாங்க இல்லையா, பிளாக் மேஜிக் அது இதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது ஒரு எனர்ஜி அட்டாக் தான். அது மட்டும் இல்லாம நம்ம நல்ல கெட்ட நேரம் இருக்கு, நல்ல டைம் இல்லை, அதுவும் எனர்ஜி வருதுதான். நம்ம ஆறாவும் சக்கராஸும் நல்ல பவர்ஃபுல்லா இருந்தாலே அதை ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா நைட்டு காலையில நாளைக்கு காலையில ஒரு 4:30 5 மணில இருந்து ஈவினிங் நைட்டு ஒரு 10 மணிக்குள்ள நீங்க எப்பனாலும் போகலாம். எனக்கு நான் வேலைக்கு போறேன், எனக்கு டைம் இருக்கா சிஸ்டர் அப்படிலாம் பண்ணவே வேணாம். ஈவினிங் டைம் முடிச்சு போங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்துல போய் அந்த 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 காத்தை சுவாசிங்க, அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணுங்க. உங்களோட அந்த ஆறா சக்கராஸ் வந்து எவ்வளவு இதுவானா அந்த அந்த கேப்பை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம லைஃப்ல நிறைய நிறைய நல்ல விஷயங்களை வந்து நடந்துகிட்டே இருக்கும். சார் இந்த விஷயம் இந்த இடத்துல நான் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா, என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசும்போது தானே நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியும். என்னோட ஃப்ரெண்டை ஓப்பனா கேட்டா, ரொம்ப அமைதியான பொண்ணு, ரொம்ப அமைதியான பொண்ணு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை அது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், உன்னோட எனர்ஜி இந்த மாதிரி இருக்கும், நீ இப்படி ஹீல் பண்ணு வையி, நான் உனக்கு ப்ராக்டிஸ் பண்றேன், நான் இது கத்துக் கொடுக்குறேன், அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தேன். அவளுக்கு புரியல, எனக்கு புரியவே இல்லை, நீ சொல்றது ஒண்ணுமே புரியல, நீ என்னமோ எனர்ஜின்ற அதுன்ற இதுன்ற, நானும் என்னென்னமோ சொல்ல ட்ரை பண்றேன், அவளுக்கு புரிய வைக்கிறேன், ஆஹா அவளுக்கு ஒண்ணுமே புரியல. சரி இது பழசு தாண்டி இருந்தாலும் சொல்றேன்டி, இப்போ மூச்சு விழுது விடல காத்து தானே சுவாசிக்கணும், நம்ம காத்தை பார்க்க முடியுதா, அதே மாதிரி கடவுள் இருக்கு, அந்த கதையெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு தெரியணும் இந்த எனர்ஜி என்ன அப்படின்ற மாதிரி சொன்னா. அப்பதான் எனக்கு டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. முன்னாடி ஏதோ நான் கேட்டது, நம்ம கேட்டது எல்லாமே கேள்வி ஞானம் தானே, நம்ம சுயமா சில சமயம் சுயமா வரும், சில சமயம் கேள்வி ஞானம். அப்போ எனக்கு எங்கேயோ யாரோ சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீ வந்து ஸ்கூல்ல படிக்கும்போது ரொம்ப அமைதியா இருப்ப, எனக்கு உங்ககிட்ட பிடிச்சது, நீ ரொம்ப, நாங்க ரொம்ப ஓவரா பேசுவோம், நாங்களாம் ரொம்ப பேசுற ஆளுங்க, அவ ரொம்ப அமைதியா இருப்ப, எனக்கு அது அதிசயமா இருக்கும், ஏன் இவ்வளவு அமைதி, எப்படி இப்படிலாம் இருக்கு, எப்படிலாம் இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இருக்கும்போது அவகிட்ட போயிட்டு இப்போ அவ ரொம்ப பேசுறா, ரொம்ப இது பண்றா, ஏன் அப்படி ஆயிட்டா அப்படின்னா என்ன செய்யறது, அவ இந்த மாதிரி என்னோட சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. அவங்க அவ யூஸ்வலா வரும் இல்லையா, அவ ஹஸ்பண்ட் இப்படி மாமியார் இப்படி, என்னடா சிஸ்டர் எல்லாம் இப்படி பிஹேவ் பண்றாங்க, வைக்கிறாங்க, ரொம்ப இது பண்றாங்க, அவங்களோட இது பண்ணி செஞ்சு எனக்கு போராடி போராடி எனக்கும் அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் வந்துச்சு. அதான் நானும் சொன்னேன். ஸோ உன் மாமியார் கிட்ட ஒரு எனர்ஜி இருக்கு. உங்க அம்மா அப்பா அதிகமா பேச மாட்டாங்க உங்க வீட்டுல, ஒரு அட்மாஸ்பியர்லயே நீ வளர்ந்துருக்க. ஸோ உனக்கு அந்த அந்த இப்போ உங்க வீட்டுல எல்லாரும் அமைதியா இருந்ததுனால நீ அமைதியா இருக்கிற. இப்போ நீ வேற ஒரு இதுக்கு சூழ்நிலைக்கு நீ மாறிட்ட, அங்க நிறைய பேசுறாங்க, ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க செய்யுங்க, அதுல ஒரு இது வந்து உனக்கும் வந்துருச்சு. நீ இப்ப அது கொஞ்சம் பேசுற, சத்தம் போடுற, வைக்கிற, கோவப்படுற. சோ அந்த இது வந்து நம்ம ஒரு இடத்துல வளர்றோம்ல, நம்ம வளர்ற சூழ்நிலையும் சில சமயம் நம்ம இப்ப நான் ஒரு தப்பு பண்றேன்னா நானா போய் தப்பு பண்ண மாட்டேன். இப்போ ஒருத்தர் 10 பேர் திருடங்க இருக்காங்க, அதுல போய் புதுசா ஒருத்தர் சேர்றான், திருடுற தப்பு கிடையாது போல் இருக்கு, எல்லாரும் திருடுறாங்க, இவன் திருடுறாங்க, அப்ப நானும் திருடுவோம். நம்ம எந்த ஒரு வட்டத்துக்குள்ள இருக்க ஒருத்தங்க நிறைய கடன் வாங்குறான், அவன் கூட நம்ம பழகும் போது என்ன ஆகும்னா, கடன் வாங்கல பெரிய விஷயமே, இன்னைக்கு வாங்க நாளைக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு நம்ம ஈஸியா தோணும். அதே இது இன்னொருத்தன் போய் கடனே வாழ்க்கையில கடன் மட்டும் இருக்கக்கூடாதுப்பா, சேர்த்து வைக்கணும், எவ்வளவு ஒரு சின்ன ஒரு ரூபாய்னாலும் அதை நான் சேர்த்து வைக்கணும், நானா சம்பாதிக்கணும், நானா ஏதாவது பண்ணணும், அந்த மாதிரி பண்றாங்களோ இல்லையோ அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிற எந்த நம்ம, ஏன்னா அது எனர்ஜி. ஆக்சுவலி அதுதான் எனர்ஜி. நம்ம எந்த ஒரு எனர்ஜி ஃப்ரீக்வன்சிக்குள்ள அதிகமா இருக்கிறோமோ அந்த எனர்ஜி தான் வந்துட்டு அந்த எனர்ஜி தான் வந்து நம்மளையுமே ஹீல் பண்ணும், நம்மளை வழி நடத்தும். ஆக்சுவலி அதுதான் உண்மை. இப்போ நீங்க ரியலைஸ் பண்ணுங்க, நான் முன்னால எப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருக்கேன், என்னோட சூழ்நிலை எப்படி இருக்கு, நான் நல்லவனா இருந்தேன், இப்போ நான் கொஞ்சம் இது பண்றேன், நான் ஏதோ பிரச்சனை இருக்கு இது பண்றேன், நான் சொப்பனம் யார் கூட எல்லாம் பழகுறேன், பழகுறவங்க மாதிரி எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி இருந்தாங்கன்னா டக்குன்னு கட் பண்ணிருங்க. கட் பண்ணி அவங்களுக்கு நீங்க நல்லது, நீங்க உங்களை ஹீல் பண்ணிட்டு அவங்களுக்கு நல்லது செய்யுங்க. இல்லைன்னா யூனிவர்ஸ் கிட்ட நீங்க ப்ரே பண்ணுங்க, யூனிவர்ஸ் அவனுக்கு நல்ல புத்தி கூட, அவனுக்கு இது பண்ணா நீங்க அட்வைஸ் பண்ணுங்க, தூரமா இருந்து பண்ணுங்க, அவங்க எனர்ஜிக்குள்ள போயிடவே போயிடாதீங்க. ஏன்னா மறுபடியும் அந்த எனர்ஜி டக்குன்னா மறுபடியும் அவங்களுக்கு அந்த தான் வரும். ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா சில சமயம் யூனிவர்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து நீங்க நல்லா ஹீல் பண்றீங்க வைக்கிறீங்க, உங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் கிடைக்கும். திடீர்னு இவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் தேவைப்படுது, ஏதாவது ஒரு இதுல நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா அட்லீஸ்ட் நம்மளுக்கு போய் பிசிக்கலா அவங்களுக்கு பண்ண முடியல, வைக்க முடியல, ஏதோ இது பண்ண முடியல, இல்லைன்னா ஒரு வேர்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, லைஃப்ல யாராருக்கும் என்னென்னவோ பிரச்சனை இருக்கு, எல்லாம் சரியாயிரும் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தை வந்து சொல்லலாம். அப்படி இல்லையா ஓகே அவனுக்கு தேவைதான் இது, அவன் பட வேண்டிதான், அவ இப்ப அவ எப்படியாப்பட்டவ அப்படிலாம் வந்து நம்ம நினைச்சிட்டு விட்டுட்டோம்னு வைங்களேன். யூனிவர்ஸ் ஒருத்தங்களை ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சிச்சுன்னா யார் மூலமாவது ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சு ஹெல்ப் பண்ணும். நம்மளால இப்ப நம்ம கிட்ட அந்த இன்ட்யூஷனை கொடுக்குது, நம்ம சரியா செய்யலைன்னா நீ போ, உனக்கு முன்ன விட்ட நான் வேற யார்கிட்ட செஞ்சுக்கிறேன் அப்படின்னு. ஆனா நம்ம அந்த இடத்துல யூனிவர்ஸோட ஒரு பெரிய சாபத்துக்கு ஆளாயிருவோம், ரொம்ப பெரிய பாவத்துக்கு ஆளாயிருவோம். நான் உன்கிட்ட அந்த விஷயத்த செஞ்சு சொன்னேன், நீ செய்யல, அப்போ நீ உன்னோட ப்ரேயரை நான் ஏன் பண்ணும்?
யூனிவர்ஸ் கூட அப்படி பழி வாங்குற எண்ணெல்லாம் உண்டா? யூனிவர்ஸ் செய்யுமா? ஆமா, கண்டிப்பா செய்யும். நம்மளுக்கு ஏன் நம்ம சில பவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்க, மத்தவங்க கிட்ட இல்லாத ஒரு பவர் நம்ம கிட்ட ஏன் கொடுக்கும்? நம்ம வந்து இதை சரியா செய்வோன்றதுதான் கடவுள் சில பவர்ஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்போ நம்மளால பிசிக்கலாவோ வார்த்தையாவோ பண்ண முடியலன்னா ஒரு ப்ரேயர் உட்காந்து 5 நிமிஷம் அவங்க நினைச்சிட்டு ஐயோ பாவம் அவங்க ஏதோ பிரச்சனையில இருக்காங்க, ஓகே வெளியே வரட்டும், நல்லா இருக்கட்டும், ப்ளீஸ் அவங்களுக்கு ஏதாவது கைட் பண்ணுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒரு ப்ரேயர் நீங்க பண்ணும்போது அது 100 மடங்கு யூனிவர்ஸும் ரொம்ப உடனே பண்ணிடுவேன், பண்ணிடலாம், அவனுக்கு ஹெல்ப் பண்ணிடலாம், காப்பாத்திடலாம். அந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனையா, அவளுக்கு கல்யாணம் ஆகணுமா, அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேமிலியோட சந்தோஷமா ஜாலியா சேரணுமா, பண்ணிடல. அந்த மாதிரி அதுதான் ஆக்சுவலி நம்மளோட ஒரு எண்ணம். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் தான் பிசிக்கலா செய்யணும், பண்ணணும், வைக்கணும், அந்த எண்ணம் அவங்க நல்லா இருக்கணும். இதனாலதான் எப்பயுமே காலையில எந்திரிச்ச உடனே கிராட்டிடியூட் பண்ண சொல்றாங்க. நம்ம கடவுள் நம்மளுக்கு வந்து ஏதாவது கெட்டதுன்னா நம்ம கடவுள் என்ன பண்றோம், திட்டுறோம், என்ன இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட, நான் என்ன பாவம் பண்ணேன் இப்படி செய்யற. ஆனா அதே இதை நம்ம நல்லா இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நீ நான் சூப்பரா இருக்கேன் thank you கடவுள் என்னைக்கா சொல்லியிருக்கமா? சொல்லவே மாட்டாது. சொன்னானா அது ரொம்ப ரேர், ஒரு 10% 15% சொல்லுவோம், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். தேங்கிங் கண்டிப்பா thanks பண்ணணும் இந்த யூனிவர்ஸ்க்கு. இன்னைக்கு நைட்டு தூங்க போனோம்னா இன்னைக்கு நடந்த ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும், thanks ரேண்டமா சொல்லுங்க. இனிமே வர நாள் நல்லா நல்லா இருக்கணும். அதனால காலையில எந்திரிச்சோடனே thanks பண்ணுங்க. Thank you thank you thank you 3 times சொல்லுங்க. ஆக்சுவலி ஹோப்போனோப்போனோ வேர்டு இருக்கு. அந்த ஹோப்போனோப்போனோ வேர்டுலாம் கூட அந்த சொன்னேன்ல, அம்மா அப்பா செஞ்ச ஒரு நம்ம கர்மா, நம்ம உடனே என்ன நினைப்போம், அம்மா அப்பா உடனே அவங்க ஏதோ கர்மா செஞ்சிருக்காங்க அதனால தான் நம்மளுக்கு பிடிச்சி இப்படி ஆட்டுது. கிடையவே கிடையாது. ஏன்னா அண்டத்துல இருக்குதா பிண்டத்துல இருக்கும். நம்மளும் அந்த சாபம் வாங்கிட்டு வர்றதுனாலதான் நம்மளும் அதை அனுபவிக்கிறோம் இல்லையா? சோ அதனால அவங்களே பிளேம் இல்லைன்னா நல்லா நல்ல நம்ம ஒண்ணுமே பண்ண நல்ல விதத்துல உட்காந்துருப்போமே, நல்ல நல்ல ஜாலியெல்லாம் இருந்திருப்போம். ஆக்சுவலி அதுதான் ஆக்சுவலி அந்த அப்போ என்ன ஆகும்னா, அப்போ இந்த ஹோப்போனோ போல ஃபர்ஸ்ட் இதுவே அவங்க அந்த ritual என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, என் லைஃப்ல நடக்கிற எல்லா நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நான் மட்டும் தான் காரணம், நான் தான் காரணம், நான் என்னோட வினையை தான் நான் அனுபவிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி யோசிங்க. யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, I'm sorry, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், அப்போ I'm sorry, please forgive me, என்ன மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், என்னையும் நீயும் மன்னிச்சிரு, I love you, நான் வந்து எல்லாத்தையும் விரும்புறேன், ஒன்னு யூனிவர்ஸை விரும்புறேன், என்ன விரும்புறேன். ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம எல்லாருமே செல்ஃப் ஹீலிங்ன்றது அதுதான். இதுங்க நான் ஹோப் நான் முடிச்சுட்டு அதுக்கு வர்றேன். அப்புறம் thank you, எல்லாத்துக்குமே thank you. இப்போ வந்து பார்த்தோம்னா <clears throat> நிறைய பேர் வந்து நம்ம அடுத்தவங்க நான் உங்களுக்காக அது செஞ்சேன், இவங்களுக்காக அது செஞ்சேன், இது பண்றேன் அது பண்றேன் அப்படின்னா நம்மளை நாமே என்னைக்கு நம்ம கவனிச்சிருக்கோம்? நம்மளால செல்ஃப் ஹீலிங் என்னைக்கு பண்ணிக்கோம்? என்னைக்கு நம்ம ஆசைகளுக்கு இடம் கொடுத்துருக்கோம்? என்னைக்கு நம்ம இஷ்டப்பட்டு நம்ம ஆசைப்பட்டு ட்ரெஸ் பண்ணிக்கோம், நம்மளை அழகா பார்த்து இப்போ நம்மளுக்கு இவ்வளோ அப்படி அழகா இருக்கணும்னு ஆசை, உடனே டக்குன்னு உடனே மேக்கப் பண்ணி நீங்க பாத்துருங்க. உங்க ஃபேஸ் இது தலை நிறைய பூ வைக்கிற ஆசை, உடனே பூ வச்சு பாத்துருங்க, அதனால தப்பு கிடையாது. நல்லா ட்ரெஸ் பண்ணிருங்க.
நம்மளை நாம அது மட்டும் இல்லாம அது மட்டுமே நம்ம செல்ஃப் ஹீலிங் கிடையாது. நம்மள கான்ஃபிடென்ட்டா வச்சுக்கிறது, நம்ம கிட்ட இருக்கிற அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வெளியே எடுக்கிறது, அதுதான் இது செல்ஃப் ஹீலிங்ல நிறைய விஷயம் இருக்கு. அதை நான் இது இப்ப தைப்பூசத்துக்கு பேசணும்னா அது பெரிய டாபிக். நான் கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது விருப்பம் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு செல்ஃப் ஹீலிங் வேணும். அப்ப செல்ஃப் ஹீலிங்னா எப்படிதான் பண்றது, நம்ம கிட்ட இருந்து என்னென்னலாம் எடுக்கணும், என்னென்னலாம் நம்ம வாங்க யூனிவர்ஸ் கிட்ட இருந்து வாங்கணும், அது மாதிரி விஷயங்கள் நான் கண்டிப்பா சொல்றேன். ஏற்கனவே நிறைய நான் சோல்மேட்டு சோல் கனெக்ஷன்லாம் பத்தி போடணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், அது எனக்கு டைமே இல்லை, கண்டிப்பா போடுறேன். ஸோ அப்ப நம்ம தைப்பூசத்துக்கு என்ன பண்றோம், முருகரை வழிபடலாம், எல்லா கடவுளும் முக்கியமா சித்தர் ஜீவசமாதிக்கு போங்க. ஏதாவது சித்தர் இல்லைன்னா மனசுக்குள்ள நினைச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் மனசுக்குள்ள இது பண்ணுங்க, ப்ரே பண்ணுங்க. உங்களோட கர்ம வீட்டுல உட்காந்து, நான் வெளியில போகவே முடியல சிஸ்டர், இல்லைன்னா பொண்ணு லேடிஸ் இருப்பீங்க, நான் கோயில் போக முடியலையே, நீங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னா கேட்டேன்னா ஒண்ணுமே இல்லை. உடனே என்ன பண்ணுங்க, வீட்டுல ஒரு விளக்கு, ஏதாவது ஒரு விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி விளக்கு நான் இல்லை, நானு இந்த டைம் மென்சஸ் நான் போக மாட்டேன், மெழுகுவர்த்தி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு, நம்ம சித்தர் தானே, சித்தர் அவங்களுமே அதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவங்க. ஸோ அவங்கள என்ன பண்ணலாம், ப்ரே பண்ணுங்க. ப்ரே உட்காந்து 15 minutes 20 minutes pray பண்ணுங்க. நான் நிறைய ப்ரேயர் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மணி வேணுமா, மணி மேக்னெட் சொல்லுங்க. நாளைக்கு வந்து ஏதாவது 199621147 இல்லையா, 199621147 அந்த மாதிரி அது மணி அட்ராக்ட் பண்றதுக்கான நான் நிறைய நிறைய நல்ல நம்பர்ஸ் நான் சொன்னேன். எந்த நம்பர் இருக்கவே கூடாதுன்ற காசுல நம்பர்ஸ் நான் சொல்லணும்னு நினைச்சேன். நான் கண்டிப்பா அடுத்த வீடியோல கொடுக்கேன். ஆல்ரெடி இங்கேயே 25 நிமிஷத்துக்கு மேல போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கொடுக்குறேன். இந்த நம்பர் எழுதுங்க. அப்புறம் மட்டும் இல்லாம 19751 அந்த நம்பர் இருக்கு இல்லையா, அது எழுதுங்க. மணி சிம்பிள் இருக்கு இல்லையா, டாலரு, யூரோ, நம்மளோட கரன்சி சிம்பிள் இருக்கு இல்லையா, ருபீஸ், அந்த சிம்பிளை உள்ளங்கையில எழுதுங்க. டெய்லி நைட்டு தூங்கும் போது கையில நம்ம பண்றோமோ இல்லையோ, 42 கேர்ள்ஸா இருந்தா கண்டிப்பா 42 எழுதுங்க. 79 எழுதுங்க. யாரோ கேட்டிருந்தாங்க ஒரு சாரு, 79னா நேமு ஃபேமு பாப்புலாரிட்டிக்கு வந்து 79 வந்து உங்களோட சுத்தி இருக்கிறவங்க மக்கள் மத்தியில உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வரணும், உங்க மேல ஒரு நல்ல இம்ப்ரெஷன் எல்லாருக்கும் வரணும்னா 42 எழுதுங்க. உங்களுக்கு நல்ல இம்ப்ரெஷன் மட்டும் இல்லாம ஒரு நேமு ஃபேமு பாப்புலாரிட்டி வேணும். போன இடத்துல இவங்க அவங்க நம்மள அவங்கள அறியாமையே மதிப்பு மரியாதை அப்படின்றத தவிர ஆத்மார்த்தமா வரணும் இல்லையா, ஒரு மதிப்பு மரியாதையும் வெளில நல்லா சிரிப்பாங்க வைப்பாங்க, உள்ள ஆமா ஐயோ இவங்களா இந்த பொண்ணு அப்படி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த ஆத்மார்த்தமா வரணுன்றக்கா 17 எழுத 79 எழுதுனா வெளி வட்டார பழக்க வழக்கமும் வெளி வட்டார கனெக்ஷன் ரொம்ப கிடைக்கும். இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா, இப்போ ஃபாரின்ல பிசினஸ், ஃபாரின்ல இருந்து ஆப்பர்ச்சுனிட்டி வருது, ஃபாரின்ல இருந்து நிறைய டெண்டர் ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிக்கு வந்து 79 ரொம்ப நல்லா வேலை பார்க்கும். அதே மாதிரி 42 எல்லா கேர்ள்ஸும் கண்டிப்பா 42 எழுதுங்க. பாய் ஜென்ஸ் எழுதலாம், 42 எழுதலாம். அதே மாதிரி உள்ளங்கையில நைட்டு தூங்கும் போது இதெல்லாம் பண்ணுங்க. 199621147 இது மணி அட்ராக்ட் பண்ண உள்ளங்கையில எழுதி கிரீன் இங்க்ல, இது எல்லாமே ஜஸ்ட் கிரீன் இங்க் வச்சுக்கோங்க. 42 79 அதை வந்து சுக்கிரை மேட்ல எழுதுங்க. சுக்கிரை மேட்டு எங்கன்னு கேட்காதீங்க, நான் சுக்கிரை மேட்லாம் இதுக்கு மேல வீடியோ போட்டிருக்கேன். அது தைப்பூசத்துக்கு ritual முடிச்சிச்சு, அது எங்க இருக்குன்னு தேடி பார்த்துட்டு அதை கரெக்டா பார்த்து எழுதுங்க.
இது பண்ணுங்க, எழுதுங்க, அந்த டாலர் சிம்பிள் வரைங்க, நம்ம ருப்பி சிம்பிள் வரைங்க. டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே thank you thank you thank you சொல்லுங்க. தனம் பணம் தினம் தினம் சொல்லுங்க. நான் ஃபினான்ஷியலி செக்யூர் சொல்லுங்க. I'm so beautiful, I'm strength சொல்லுங்க. நான் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன். நம்மளுக்கு என்ன பாசிட்டிவ் வேர்ட்ஸ் அத்தனையும் சொல்லுங்க. எனக்கு எல்லாமே எனக்கு இருக்கு, லைஃப்ல எல்லாமே இருக்கு. எனக்கு எது என்ன இருக்குமா நான் ஒரு இருக்குன்னு சொல்றதுக்கு அப்புறம் நினைக்காதீங்க. இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லும் போது இருக்கு இருக்குதான் வரும். கண்டிப்பா இருக்கு இருக்குன்னா தான் வரும். எனக்கு எல்லாமே இருக்கு, நம்ம ஹாப்பியா இருக்கு. இந்த நொடி இந்த நிமிஷம் நான் சந்தோஷமா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். Thank you thank you thank you சொல்லுங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் thanks சொல்லுங்க. யாராவது ஒரு சின்ன விஷயத்த பண்ணா கூட மனசுக்குள்ள இது வெளியில சொன்னா நம்ம கௌரவம்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சா கூட மனசுக்குள்ள சொல்லுங்க thank you. மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, பண்றாங்க thank you அப்படின்னு மனசுக்குள்ள நினைங்க. ஏன்னா அது எனர்ஜி தானே, அது ஆக்சுவலி அது எனர்ஜி தானே. அந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி நைட் தூங்கும் போது யூனிவர்ஸ்க்கு கண்டிப்பா யூனிவர்ஸ் கிட்ட thanks சொல்லணுங்க. யூனிவர்ஸ்க்கு சொல்ல, யூனிவர்ஸ் இந்த பூமியை யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டாட்டு தான். அதுலலாம் நம்ம டாட் அண்ட் டாட் அண்ட் dot, அவ்வளோ பெரிய ஆள் யூனிவர்ஸ். அவங்களுக்கு thank பண்ணும்போது நம்ம லைஃப்ல எல்லாமே சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த தைப்பூசத்துக்கு வந்து நீங்க இந்த வழிபாடு செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறைய விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், பட் நோட் பண்ணாம நான் அப்படியே ரேண்டமா பேசிட்டாலும் மறந்துட்டேன். பட் முக்கியமான விஷயம் நான் சொல்லிட்டேன். முக்கியமான நம்ம என்ன விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டேன். அதனால நாளை மிஸ் பண்ணாதீங்க. நான் லேட்டா கேட்டுட்டேன்னு நான் கேட்கலையே, நான் என்ன பண்றதுன்னா பயப்பட ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. பௌர்ணமி முடிஞ்சு பௌர்ணமிக்கு 3 நாள் வரைக்கும் அந்த பவர் இருக்கும். ஸோ அந்த அதே வீட்டுலதான் சந்திரன் வீட்டுலதான் சந்திரன் இருப்பாங்க. அந்த அந்த அங்க இருக்கிற சந்திரன் வந்து இங்க மகரத்துல இருக்கிற சூரியன் பார்ப்பாங்க. ஸோ அம்மா அப்பாவோட கர்ம வினை தீர்றதுக்கு இந்த 3 நாள் வரைக்குமே, நாளைக்கு நாளை கழிச்சு அடுத்த நாள் வரைக்கும் நீங்க ப்ரே பண்ணலாம். கண்டிப்பா ப்ரே பண்ணலாம். கண்டிப்பா அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த எல்லாம் வல்ல பிரபஞ்சம் நம்மளுக்கு எல்லா நலத்தையும் வளத்தையும் அளிக்கட்டும். அன்பை விதைப்போம், அன்பை மட்டுமே விதைப்போம். Thank you.